சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய உலக முதலீட்டாளர் சந்திப்பில் முதல் முறையாக இந்தியாவினுடைய தனியார் ராக்கெட் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தனியார் பங்களிப்புடன் அதிக அளவிலான விண்வெளியை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருங்காலத்தில் விண்வெளித்துறையில், அதாவது செயற்கைக்கோள்கள் மற்றும் தனியார் ராக்கெட் ஏவுதல்களுக்கான குறித்தான முதலீடுகள் அதிக அளவில் கவரப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சென்னை ஐஐடியினுடைய இன்குபேஷன் சென்டர் மூலம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் தனியார் ராக்கெட் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அக்னிகுல் என்கின்ற அந்த நிறுவனத்தினுடைய ராக்கெட் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அக்னிபான் எனும் பெயர் இதற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு டன், அதாவது ஆயிரம் கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான அந்த ஏவுதளங்கள் மற்றும் ராக்கெட்டுகள் எல்லாம் இஸ்ரோவின் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டு வருகிறது. அதனை தவிர்த்து தனியார் நிறுவனங்களுடைய சிறிய சிறிய செயற்கைக்கோள்கள், அதாவது முப்பது கிலோவிலிருந்து முன்னூறு கிலோ வரை இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள் எல்லாம் பத்திலிருந்து இருபது முறை வரையான அந்த செயற்கைக்கோள்கள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரே நேரத்தில் இருபது முதல் முப்பது செயற்கைக்கோள்கள் வரை விண்ணில் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில தற்போது தனியாரினுடைய தயாரிக்கப்படக்கூடிய அந்த ராக்கெட் மூலமாக தனியார்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளுக்கு தேவையான அந்த செயற்கைக்கோள்களை ஏவுவதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. மெட்ராஸ் ஐஐடியினுடைய இன்குபேஷன் சென்டரின் உதவியுடன் இந்த ராக்கெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முப்பது கிலோ எடை முதல் முன்னூறு கிலோ எடை வரையிலான அந்த செயற்கைக்கோள்களை இதன் மூலமாக விண்ணில் செலுத்தப்படும். இதற்கு பயன்படுத்தக்கூடிய என்ஜின் என்பது செமி கிரையோஜெனிக் இன்ஜின் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இரண்டு வகையான ஃபியூல்களை பயன்படுத்தி இது செல்லும். இரண்டு ஸ்டேஜ்களை கொண்ட இதனுடைய பயணம் என்பது தொடர்ச்சியாக எழுநூறு கிலோமீட்டர் வரை செயற்கைக்கோளை நிலைநிறுத்தக்கூடிய அளவிற்கு இருந்து வருகிறது. தற்பொழுது இந்தியாவினுடைய முதல் தனியார் ராக்கெட் இங்கே நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர் மாநாட்டில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வருங்காலத்தில் விண்வெளித்துறையில் தனியாருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் என்பது காரணமாகவும் செமி கிரையோஜெனிக் இன்ஜின் மற்றும் த்ரீ டி பிரிண்டட் முறையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இன்ஜின்களும் இங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் விண்வெளித்துறையில் தனியாரின் பங்களிப்பு இருப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த ராக்கெட் பார்க்கப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீசுடன் செய்தியாளர் பாண்டியராஜன்.
இந்த கம்பெனி அக்னிக்குள்ள நாங்கள் வந்து ராக்கெட் தயாரிக்கிறோம். பேசிக்காக லான்ச் வெஹிக்கிள்ஸ். இது வந்து சேட்டலைட் ஸ்பேஸுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு கொரியர் கம்பெனி தான். பாயிண்ட் ஏ வந்து கிரவுண்டு, பாயிண்ட் பி வந்து ஸ்பேஸ். ஆனால் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த வண்டி நாங்களே தயாரிக்கிறோம். இதுதான் அக்னிகுல் ஃபுல்லாக. நாங்கள் வந்து இந்தியாவிலே first private launch vehicle company. இதை தவிர எங்ககிட்ட ஒரு ப்ரைவேட் லான்ச் பேட் இருக்குது ஸ்ரீஹரிகோட்டாலேயே. ஃபியூச்சரில் இன்னொரு லான்ச் பேட், சில லான்ச் பேட்ஸும் கட்டுறதா ஐடியா இருக்குது.
Agnikul Agnibaan வந்து ஒரு டூ ஸ்டேஜ் லான்ச் வெஹிக்கிள். இது வந்து லிக்விட் ஆக்சிஜனும் கெரோசின்ல ப்ரொபல் ஆகிட்டு போகும். ஸோ நாங்கள் மேனுஃபேக்சர் வந்து ஐஐடி மெட்ராஸ் இன்குபேஷன் செல்ல தான் பண்ணுறோம். ஸோ அடியாரில் ரெடி ஆகிட்டு ஸ்பேஸுக்கு போக போகுது. அந்த இன்ஜின் அடியாரில் தான் ரெடி ஆகும், ஆனால் ஸ்பேஸில் வேலை செய்யும். ஸோ இதுதான் அக்னிகுலோட ஸ்டோரி. ஸோ இன்னைக்கு எங்கள் டீமில் இரநூத்தி ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ இன்னும் முந்நூறு பேர் சேர்றதா இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
சார், இப்போ எதிர்காலத்தில் இந்த மாதிரியான பிரைவேட் ராக்கெட்டுக்கு லாங் லான்ச் அடிக்கடி விண்வெளிக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும், நிறையா செயற்கைக்கோள்கள்.
ம் ஆமாம்,
அதுக்கு இது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருக்கும்? பிரைவேட்டோட செயற்கைக்கோள்லாம் நீங்கள் எவ்வளோ இது மூலமாக பண்ணணும்?
கரெக்ட். எனக்கு சேட்டலைட் வந்து ஒன்று தயாரிக்கிற தயாரிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஸோ எங்ககிட்ட வந்தீங்கன்னா ரெண்டு வாரத்தில் லான்ச் பண்ணுறது தான் பிளான். ஸோ இதனால என்ன ஆகும்னா நிறைய பேர் லான்ச் பண்ணலாம். ஸோ சேட் ஸ்பேஸ் வந்து வெறும் கவர்மெண்ட்டுக்கு இல்லை அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி தனியாக இருக்காது. It we are trying to democratise. ஸ்பேஸுக்கு எல்லாருக்கும் ரைட் இருக்குன்னு சொல்லி தான் எங்களோட டோட்டலாக இனிஷியேட்டிவ். ஸோ நீங்களும் ஏதாச்சும் சேட்டலைட் கட்டுறீங்க ஸ்கூலில் இல்லை காலேஜஸ்ல ஏதாச்சும் பண்ணுறீங்கன்னா, you can definitely reach out. We will be able to take you to space. கண்டிப்பாக ஸ்பேஸ் கூட்டு போவோம்.
ஒரு ஒரு சேட்டலைட்டை உங்களோட வெஹிக்கிள் மூலமாக கொண்டு போகணும். நார்மலாக இப்போ முந்நூறு கிலோ சேட்டலைட்டை கொண்டு போகணும்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஆமாம். ஸோ இன்னைக்கு ஒரு கேஜி வந்து seventy thousand dollars per K G. So முன் into three into three hundred times போட்டுக்கணும். ஸோ எங்ககிட்ட வந்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ்லேயே போயிடலாம் அண்ட் ரெண்டு வாரத்தில் போகலாம். ஸோ அதுதான் அட்வான்டேஜ்.
ஓகே சார், உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஸோ என் பேர் மோயின். I'm one of the co founders of Agnikul.